ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின செடியை எவ்வளோ தான் அலங்காரம் பண்ணாலும் அது பத்தே மாட்டேங்குது கேட்டல. அதுக்கு இன்னும் என்னெல்லாமோ பண்ணணும், அதை எப்படியெல்லாமோ வளர்க்கணுங்கிற அளவுக்கு ம- அப்படியே கற்பனை விரிஞ்சு விரிஞ்சு அப்படியே போகுது பார்த்துடுங்க. அப்போ நான் அப்படி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், இந்த பால்கனிலெல்லாம் செடி வச்சுருக்கவங்க அதுக்கு கீழே ஒரு பச்சை கலர் மேட்டை விரித்து அப்படி புல்லில் அப்படி செடியெல்லாம் அப்படி செழு செழு செழுன்னு வளர்ந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அதை பார்த்துட்டு எனக்கு நல்ல ஆசையாக இருந்தது. அப்போ நானே கடைக்கு போயிருந்த நேரம் அங்கே நிறைய மேட் இருந்துச்சு. ஆனால் அந்த ப கட்டி பச்சை கலரில் கடைக்குள்ள இந்த கிளி பச்சை கலரில் உள்ள மேட்டு தான் இருந்தது. அப்போ இதுவுமே நல்லா பளிச்சு பளிச்சு நல்லா தானே இருக்கும். எல்லாரும் பச்சை வச்சாங்கன்னா நம்ம கிளி பச்சை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் ஒரு நாலு மேட்டு வாங்கிட்டு வந்தேன் பார்த்துருங்க. இனி அதை இதுக்கு கீழே வச்சு அலங்காரம் பண்ண போகிறேன். நாலு வாங்கினேன், ஆனால் மூணே தாராளமாக பத்திச்சு பார்த்துருங்க. சரி இன்னொன்று இருக்கட்டி, இன்னொரு ஸ்டாண்ட் வாங்கி அதில் ஒரு ரெண்டு மூணு செடி வச்சு அதுக்கு ஒரு டெக்கரேஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் பார்த்துருங்க. வச்சு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இவ்வளோ நாளால இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் செடி மேலே வந்ததே கிடையாது. ஆனால் இப்போ நான் கொ- இந்த செடியெல்லாம் வாங்கி இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அப்படி ஒரு ஆசை, இப்படி எனக்குள்ள இப்படி ஒரு இயற்கை விரும்பி செடி விரும்பி உள்ளே இருக்கும்னு எனக்கு தெரியாது பார்த்துருங்க. பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம். இனி பாருங்கள், இதை ஃபுல்லாக இருந்து வாய்ப்பாப்பு தான்.